Hello viewers, welcome to Appetizing Food Junction. இன்றைக்கி நம்ம சேனலில் egg and chicken podimas எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Egg and chicken podimas செய்ய தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். முதல்ல நம்ம சிக்கனை ஃப்ரை பண்ணி எடுத்துக்குவோம். அதுக்கு ஒரு பவுலில் இரநூறு கிராம் அளவு போன்லெஸ் சிக்கன் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஹாஃப் டீஸ்பூன் அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் அளவு காஷ்மீரி மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு லெமன் ஜூஸ், ஒரு டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது. ஒரு முட்டையை நல்லா அடித்து இதில் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுருங்க. சிக்கன் ஒரு இருபது நிமிஷம் மேரினேட் ஆனால் போதும். மேரினேட் ஆன சிக்கனை இப்படி நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஃப்ரை பண்ண சிக்கனை இப்படி ரெண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது egg and chicken podimas செய்ய ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அதில் கொஞ்சமாக பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை இது மூணையும் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெயில் பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்துக்குவோம். பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் பொரிஞ்சதும் வெட்டி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. நீங்கள் பெரிய வெங்காயத்துலேயும் இதை செய்யலாம். நான் இங்கே சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இப்போ இதில் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்குவோம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதில் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு மிளகாய் தூள், ஹாஃப் அ டீஸ்பூன் அளவு காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. தனியா, சோம்பு இது ரெண்டுத்தையும் சேர்த்து அரைச்ச பொடி ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சோம்பு தூள் கட்டாயம் சேர்க்கணும். ஹாஃப் அ டீஸ்பூன் அளவு கரம் மசாலா தூள், ஹாஃப் அ டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது. இப்போ இந்த மசாலாக்களை பச்சை வாசனை போகிற வரைக்கும் எண்ணெயில் நல்லா வதக்கிக்கோங்க.
மசாலாலாம் எண்ணெயில் நல்லா பொரிஞ்சதும் மூணு முட்டையை இதோட சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுக்கோங்க. ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் முட்டை சாஃப்டாக குக் ஆகும். முட்டை நல்லா பொரிஞ்சு பொடி மாஸ் ஆனதும் இப்போ இதில் ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்ச சிக்கனை சேர்த்துக்கோங்க. ஸ்லோ ஃப்ளேமில் இது ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஹாஃப் அ டீஸ்பூன் அளவு மிளகுத்தூளை கடைசியாக சேர்த்துக்கோங்க, முதல்ல சேர்க்க வேண்டாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியை இந்த மாதிரி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் நிறையவே சேர்க்கலாம். கடைசியாக ரெண்டு பச்சை மிளகாயை சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய எக் அண்ட் சிக்கன் பொடி மாஸ் இப்போது ரெடியாக இருக்குது. சாம்பார் சாதம், ரசம் சாதம் இது கூட இதை சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்தி கூடவும் நல்லாயிருக்கும். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you viewers, thanks for வாட்சிங்.